ஆதியெனும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதியெனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஒதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத வந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். 1928ஆம் ஆண்டில் வந்த தியாகராஜசேகரம் என்ற நூலிலிருந்து ஜோதிட துளிகள் என்ற வரிசையில் தொடர் பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் தற்போது சொல்லக்கூடிய ஜோதிட துளிகள் அனைத்தும் நடைமுறையில் நீங்கள் எப்படி உணர்வது என்று பார்க்கும் பொழுது ஜோதிடத்தினுடைய அரிச்சுவடி தெரிந்திருந்தால் போதும், பெரிய நிபுணத்துவம் தேவையில்லை. ராசி, லக்கணம், நட்சத்திரம், கேந்திரம், திரிகோணம், பணபரம் மற்றும் 6, 8, 12க்குரிய ஸ்தானங்கள் மற்றும் கிரகங்கள், 6, 8 ஸ்தான 12க்குரிய கிரகங்களோடு சேர்ந்திருந்த கிரகங்கள், இது மட்டும் உங்களுக்கு தெரியுமா இருக்கும் பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய பதிவுகளை உங்களால் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு ஜோதிடத்தினுடைய தன்மையை சுலபமாக உணர முடியும். இதற்காகவே கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு பாவகம் என்று பார்க்கும் பொழுது அந்த பாவகம் சார்ந்த தகவல்களை முழுமையாக தெரியப்படுத்துவது என்று முடிவு செய்து உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன். லக்கணம் முதல் 12 பாவம் வரை ஒவ்வொரு பாவத்திலேயும் நின்ற கிரகங்கள், அதனுடைய காரகத்துவங்கள், அது தரும் பலன்கள் சார்ந்த தகவலை தந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பதிவை பார்த்துவிட்டு இந்த பதிவுக்கான அடுத்த பதிவு எப்போது போடப் போகிறாரோ தெரியவில்லை, அது அவருக்கு தெரிகிறதோ இல்லையோ என்று நீங்கள் இன்னும் ஒரு சூழ்நிலையை தராமல் எந்த விஷயத்தை எடுத்தாலும் தொடர் பதிவுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நவீன உலகில் ஜோதிடர்கள் நிறைய நண்பர்களை, எண்ணற்ற நண்பர்களை பார்த்திருக்கிறேன். நல்ல கை தேர்ந்த ஜோதிடர்கள் கூட இந்த தகவலை வெளியில் சொன்னால் அவர்கள் பிழைத்துக் கொள்ளுவார்கள், சொல்லக்கூடாது, அவர்கள் நம்மிடம் பணம் கட்டியோ அல்லது பொருளாதாரத்தை கொடுத்தோ அல்லது தட்சணை கொடுத்தால்தான் தகவலை தருவோம் என்று சொல்லி என்றும் சில ஆசிரியர்கள் கண்கூடாக இருக்கிறார்கள். அதே சமயத்தில் அப்படி பொருளாதாரத்தை செலவு செய்து படிக்கும் நண்பர்களுக்கும் கூட சில சந்தேகங்களை கேட்கும் பொழுது இது இந்த சிலபஸில் அந்த பாடத்தில் இல்லாத கேள்விகள், இதில் கேட்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில ஜோதிடர்களையும் நான் பார்த்திருக்கிறேன்.
நீங்கள் ஒரு வித்தையை சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்காமல் இருந்தாலும் அந்த வித்தையை பெறக்கூடிய தன்மையுள்ள கிரகங்களினுடைய தசாபுத்தி ஒரு ஜாதகனின் ஜாதகத்தில் வரும் பொழுது, அதனுடைய தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும் பொழுது அதுக்கு சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் கண்ட உறவுகள் முதலில் சுமூகமாக அமைகிறது. அடுத்து உறவுகள் உடலில் உள்ள உறுப்புகள் அந்த காரகத்துவம் அல்லது காரகாதிபதியினுடைய சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகள் சுமூகமாக இருக்கிறது. அந்த காரகத்துவத்துக்கு சம்பந்தப்பட்ட வித்தைகள் அவர்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக ஒரு ஜோதிடருக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக் கொடுக்காவிட்டாலும் நீங்கள் சொல்லுவதை வைத்துக்கொண்டு அவர்கள் ஜோதிடம் பார்த்துவிட முடியும் என்று நினைக்கிறீர்களே, இதுவே சற்று ஏற்ற இறக்கமுள்ள குணாதிசயமாக நான் உணர்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது என்னுடைய காணொளிகளை முழுமையாக பின்தொடர்ந்து உங்களால் பயணிக்க முடியுமானால் குறைந்தபட்சம் ஒரு 6 மாதம் அல்லது 1 வருடத்தில் நீங்கள் ஆகச்சிறந்த ஜோதிடனாக மாறிவிடுவீர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இன்னும் சொல்ல வேண்டிய பதிவுகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. இந்த 12 பாவங்களும் 12 பாவத்தில் நின்ற கிரகங்களும் 12 பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு பெறும் தன்மையும் அமர்ந்த நட்சத்திரத்தினுடைய கால் சார்ந்த தகவலையும் அல்லது கால் கொடுத்த நட்சத்திரம் அல்லது கால் கொடுத்த கிரகம் வீடு கொடுத்த நட்சத்திரம் இதனுடைய தன்மையை அனுசரித்து பலன்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி சொல்லாமல் பார்த்து கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற வகையில் பலன் சொல்லும் பொழுது அந்த பலன் சில நேரத்தில் ஈடுபடாமல் போகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஜாதகத்திலேயும் ஒவ்வொரு பாவ பலன்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பாவத்துக்குரிய காரகத்துவம் பெற்ற கிரகங்களினுடைய தன்மை என்ன இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அதனுடைய தன்மையும் அங்கு கலந்தே இருக்கிறது என்பது மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் இப்போதைய காணொளி 2ஆம் இடமும் 3ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தகவல்கள் சார்ந்த தகவலையே இந்த காணொலியில் தந்து கொண்டிருக்கிறது. 3ஆம் இடத்தவன் 9ஆம் இடத்தவனோடு கூட இருவரும் நட்பாயிருந்தால் பிறந்த ஜாதகனுக்கு தமையனுடைய பொருள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இளைய சகோதரனின் பொருள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அது வருவதற்கு தந்தை உறவு ஒரு பாலமாக அமைகிறது என்பதிலும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் 10ஆம் இடத்துக்குரிய கிரகங்களை கொண்டு பொருள் எப்போது வரவேண்டியது அது எப்போது வரும் என்று பார்க்கும் பொழுது சூரியனாக இருப்பின் தகப்பன் பொருளும், தந்தையாக இருப்பின் தாய் சொத்தும், செவ்வாயே இருப்பின் தனது பொருளும், புதனாக இருப்பின் பகைவர் பொருளும் கிடைக்கும். குருவாக இருப்பின் நல்ல உறவில் மீது பொருள் கிடைக்கும். சுக்கிரனாக இருப்பின் மனைவியின் மூலம் பொருள் வரும். சனியாக இருப்பின் வேலைக்காரர்கள் மூலம் பொருள் கிடைக்கும். இந்த பலன் கூறுவது எவ்விடமெனில் ஜென்ம லக்கினமும் சந்திராலக்கினமும் 10ஆம் இடமும் கொண்டு ஸ்தானம் விட்டு ஸ்தானம் மாறும் கிரகங்களை கொண்டு பலன் சொன்னால் சரியாக இருக்கும், அதில் மாற்று கருத்தில்லை. 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் 9ஆம் இடத்தோடு கூடி நிற்க மூத்தோர்கள் தேடிய பொருள் கிடைக்கும். 10ஆம் இடத்தோன் பாக்கியஸ்தானத்தில் நிற்கில் 10 குடையவன் நற்கோளாகி சுபகிரகங்களின் மனையில் இருந்தாலும் தர்மவானாய் இருக்குவான், பிரயாசைப்படாமல் நிதி தேடுவான். 10ஆம் இடத்தோன் மெலிவு பெற்று இருக்கில் ஒருவர் பொருளை ஒருவர் சேவித்து தேடிய பொருளும் அற்பமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடத்தோன் உத்தமனாகி 10இல் இருக்க யாகாதி கர்மங்கள் செய்து அந்த அருளோடு பொருள் தேடி சுகத்தில் இருப்பான். 3ஆம் இடத்தோன் பலவானாக ஜன்மாதிபதியோடு சேர்க்க துர்பலனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். 3ஆம் இடம் மறுவ உடன் பிறந்தோர் பொருள் வந்து சேரும். லக்கினத்திலும் சந்திரன் இருந்த வீட்டிலும் எந்த கிரகங்கள் நிற்கின்றனோ அந்த காரகத்துவங்களால் பொருள்கள் தானாக வந்து சேரும். தனம் சேருவது 9ஆம் இடத்தோன் திசையில், 10ஆம் இடத்தோன் புசிப்பில், அப்போது நடக்கும் கோச்சாரத்தில் 4ஆம் இடத்தோன் 10ஆம் இடத்தில் இருக்க 10ஆம் இடத்தோனுக்கு 4ஆம் இடத்திலும், அதாவது அங்காரகனுடைய கேந்திரத்திலேனும் நிற்க பிறந்தோனுக்கு புராதனமான பூமி மனை இவைகள் 10ஆம் இடத்தில் நிற்கும் திசையில் தனது பொருள் புதையல் இவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சொத்து, பொருள், வண்டி, வாகனம், சந்தோஷம், கௌரவம், மரியாதை. இதற்கு 7ஆம் இடம் என்று பார்க்கும் பொழுது அதுவே சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 10ஆம் இடம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ரிஷபத்தில் சந்திரன், விருச்சகத்தில் குரு நிற்க தனவானாம். சுக்கிரன் வீட்டில் வியாழன் நிற்க, மகரத்தில் குஜன் நிற்க, குருவோடு பூர்வபட்சத்து சந்திரனும் கூட புதனும் குருவும் கூடி நிற்கில் லக்னம் தன்னில் சுக்கிரனும் இருக்க நிறைந்த தனவானாகவும் கல்வி காரகனாகவும் இருப்பான். சுக்கிரன் உச்சம் பெற வியாழன் லக்னத்தில் இருக்க சந்திரனை பாவர்கள் பார்க்க பிரபலமாய் தனம் படைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் 6ஆம் இடத்தில் நிற்க மாமனுடைய பொருள் வந்து சேரும். 9ஆம் இடத்த அதிபன் குருவாக்கி 6ஆம் இடத்தில் நிற்க மாமியார் கையில் கிடைத்த பொருள் வந்து சேரும். 5ஆம் இடத்த அதிபன் சுபக்கிரகமாக பாக்கியஸ்தானத்தில் நிற்க தன் புத்திரிக்கு மனம் சூட்டி வைத்து அந்த மருமகனால் தேடிய பொருளெல்லாம் தன் வசமாகி சுகமாக வாழ்ந்திருப்பான். என்ன யோகம் பாருங்கள். வியாழனும் 10ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சுபக்கிரகமாய் லக்கணத்தில் இருக்க லக்கணத்திற்கு நட்பு கிரகமாய் இவர்களுடன் கூடவிருக்க இச்சாதகனுக்கு பிதாவினுடைய பொருள் கிடைக்கும். இவர்களுடன் சந்திரன் கூட தாயாரனுடைய பொருள் கிடைக்கும். வியாழன் கூடியிருக்கில் தன்னுடைய மூத்த வகையறாக்கள் மூலம் பொருள் கிடைக்கும். சுக்கிரனாக இருப்பின் ஸ்திரீகளின் மூலம் பொருள் கிடைக்கும். சனி கூடினால் பொருள் கிடைக்கும், சேர்ந்தவர்களுடைய தன்மையோடு பொருள் கிடைக்கும். ராகு கேது கூடினால் ஈனத் தொழில் மூலம் பொருள்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. 10ஆம் இடத்தில் சுபக்கோள்களாக இருக்க சுபகிரகங்கள் வீட்டில் குருவும் சந்திரனும் இல்லாமல் வியாழன் நீசமாகி தீயோர் வீட்டில் நிற்க பிறந்தவன் திரவியம் இல்லாதவனாம். 10ஆம் இடத்தில் 4ஆம் இடத்தில் 10ஆம் இடத்து அதிபன் 4ஆம் இடத்தில் இருக்க புதையல் கண்டெடுப்பான். கல்வியிலும் சுற்றத்தாராலும் தங்களாலும் பொருள் சேர்ப்பான் என்று அறியலாம். 2ஆம் இடத்திற்கு 1, 4, 7, 10 குரு நிற்க 2ஆம் இடத்தோன் 6, 8 வியத்தில் நிற்க பிறந்தவனுக்கு தந்தையுடைய பொருள் யார் ஒன்றும் இல்லையா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இரண்டாம் இடம் சார்ந்த தகவல்கள், இரண்டாம் இடத்துக்குரிய கிரகங்கள் தொடர்பு பெறும் கிரகங்களுடைய தன்மை, இரண்டாம் இடத்துக்காரன் எந்த எந்த கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறார், அந்த கிரகங்கள் லக்னாதிபதி நின்ற நிலைக்கு எந்த பாவத்தில் எப்படி அமைந்திருக்கிறதோ அது சார்ந்த தகவல் மூலமாகவே பொருளாதாரம் வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக இரண்டாம் இடத்துக்காரனும் லக்னாதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எங்கு நின்றாலும், ஒருவருக்கொருவர் திரிகோணத்தில் இருந்தாலும், ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் இருந்தாலும் அந்த லக்னாதிபதியினுடைய திசையும் அந்த நான்காம் இடத்துக்காரனுடைய 2 மற்றும் 4ஆம் இடத்துக்காரனுடைய புத்தியும் அந்தரமும் நடக்கும் பொழுது அவர்களுக்கு தனம் அல்லது புதையல் அவர்களை தேடி வருகிறது என்பது நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். சரி நண்பர்களே, அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோ இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால்மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.